கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Jesus. நன்றி இயேசுவே, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இயேசுவே, உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். ஒப்பில்லாத சிநேகத்தால் என்னை நேசித்தே வந்தார். ஆவியின் பேரொளியால் இதை தெளிவாக்கினார். சமாதானம் நிறைவாய் வெள்ளம் போல தந்தன. பிரியா சம்பந்தமாய் என்னை சேர்த்து கொண்டன. பிரியா சம்பந்தமாய் என்னை சேர்த்து கொண்டன. கிளேசம் துன்பம் திகிலா இனிமேல் நான் கலங்கேன். இழுப்புண்டு இயேசுவால் திவ்ய மார்பில் சாய்கிறேன். தம்மோடென்றும் சுகமாய் தங்க அருள் புரிவார். பிரியா சம்பந்தமாய் என்னை சேர்த்து அணைத்தார். பிரியா சம்பந்தமாய் என்னை சேர்த்து அணைத்தார். எபிரேயர் 11வது அதிகாரம் 35வது வசனம். Let's turn our Bibles to Hebrews chapter 11 and verse 35. ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள். வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு விடுதலை பெற சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார்கள். இந்த 11வது அதிகாரம் பார்த்தீங்கன்னா, it is a chapter of faith. விசுவாசத்தினாலே, விசுவாசத்தினாலே என்று சொல்லி அநேகருடைய விசுவாசத்தினாலே அவர்கள் எப்படி இந்த உலகத்தை ஜெயித்தார்கள் என்று போடப்பட்டிருக்கிறது. இதில் ஆபேலை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆபேல் விசுவாசத்தினாலே சாதித்து இந்த உலகத்தில் ஜீவனோடு இருந்து பெரிய காரியங்களை அவர் செய்தார் என்று எழுதப்படவில்லை. இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான், அதனாலே அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான். அவனுடைய காணிக்கைகளை குறித்து தேவனே சாட்சி கொடுத்தார், அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான். அவன் மேன்மையான பலியை செலுத்தினதின் நிமித்தம் அவனுடைய சொந்த சகோதரன், ஒரே வீட்டில் பிறந்த அண்ணன் தம்பி, தம்பி மேன்மையான பலியை செலுத்தினான் என்று அந்த சொந்த அண்ணன் கண்டு அவனை ஆபேலை கொலை செய்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ மேன்மையான பலியை செலுத்தினதினால அவருக்கு இந்த உலகத்தில் ஏதாவது மேன்மை கிடைத்ததா என்றால், அவருடைய ஜீவனுக்கே ஒரு ஆபத்தான கட்டத்திலே அவர் சென்றார், அவருடைய உயிர் பறிக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை செலுத்தினான். அப்படி போல சிலருடைய வாழ்க்கையிலே விசுவாசத்தினாலே தான் நாம் ஆண்டவரை பின்பற்றுகிறோம், காரியங்களை செய்கிறோம். இப்போ கூட இந்த மணிப்பூர் இன்சிடென்ட்லாம் நம்ம கேள்விப்படுகிறோம். அவர்களும் கர்த்தருடைய பிள்ளைகள் தான். தேவனுடைய நாமத்தின் நிமித்தம் அவர்கள் அநேக பாடுகளின் வழியாக கடந்து செல்லுகிறார்கள் என்பதை ஹோல் வேர்ல்டு is வாட்சிங், எல்லாருமே பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம் நாம. அதே போல தான் இந்த விசுவாச பட்டியலிலே நம்ம பார்க்கும் பொழுது விசுவாசத்தினாலே 33ஆம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்னியின் உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டயக்கருக்கு தப்பினார்கள். இப்படியெல்லாம் some people they have escaped the tribulations. ஆனால் வேறு சிலர் என்று சொல்லி 35வது வசனத்தில் பார்க்குறோம், வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு விடுதலை பெற சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார்கள். வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள். கல்லெறியுண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு மரித்தார்கள். செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை. அவர்கள் வனாந்திரங்களிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளிலேயும் சிதறுண்டு அலைந்தார்கள். அப்போ அவங்களுக்கு விசுவாசம் இல்லையா? விசுவாசம் இருந்தது. விசுவாசத்தினாலே ஒரு சிலர் மேன்மையான காரியங்களை பெற்றுக்கொண்டார்கள். அதே விசுவாசத்தினாலே அநேகர் நீங்கள் பார்த்தீங்கன்னா குறைவையும் உபத்திரவத்தையும் அனுபவித்தார்கள் என்று பார்க்கிறோம். 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 17-18 வாசிக்கிறோம். மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகள் உபத்திரவங்கள் போராட்டங்கள் வரும்பொழுது நம்மை ஆற்றி தேற்றும்படியாக, நம்மை பலப்படுத்தும்படியாக, உள்ளான மனுஷனிலே பலத்தை தரும்படியாக கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு முன்னோடினவர்கள் இப்படிப்பட்ட பாடுகளின் பாதையிலே அவர்கள் சென்றனர். இயேசு நன்மை செய்கிறவராக தான் சுற்றித் திரிந்தார். ஆனால் கடைசியில் இந்த உலகம் அவரை சிலுவையிலே அறைந்தது. அவர் மரித்தார். மரித்ததோடு அவருடைய சரித்திரம் முடியவில்லை. அவர் மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் நமக்காக பிதாவின் வலது பார்சத்திலே அவர் நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அவர் ராஜாவாக வீற்றிருக்கிறார். அதனால் அவரை பார்த்து, அதனால் தான் விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமா இருக்கிற இயேசுவை நோக்கி நம்முடைய ஓட்டத்தை நாம் ஓட நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலே கூட கர்த்தாவே இயேசுவே அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த விசுவாசம், எங் பரிசுத்தவான்களுக்கென்று ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட விசுவாசத்திற்காக எங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்ற வார்த்தையின்படி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன் என்று சொன்னது போல கர்த்தாவே, இந்த உலகத்திலே நாங்கள் ஜீவிக்கிற காலமெல்லாம் ஆண்டவரே விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராட எங்களுக்கு நீர் உதவி செய்யும், கிருபை செய்யும், சபையாருக்கும் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். Good morning. Have a good day. God bless you.